பிப்ரவரி 10, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியை உறுதி செய்யும். உங்கள் கடின உழைப்புக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். சில சந்தர்ப்பங்களை விடாமல் பயன்படுத்துங்கள். எதிர்கால வளர்ச்சிக்கு இது உதவும். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சியை பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய இடங்களுக்கு பயணங்கள் வரலாம். தொழில் முனைவோருக்கு வியாபார வளர்ச்சிக்கு நல்ல நாளாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பாராத நல்ல வேலை வாய்ப்பு வரலாம். தொழிலில் சில சவால்கள் இருக்கலாம். ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு திட்டங்களை வலுப்படுத்துவது எதிர்கால நிதி நிலையை மேம்படுத்தும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அமைதியாக பேசினால் தீர்க்கலாம். உறவினர்களுடன் பழைய பிரச்சினைகள் இருந்தால் இன்று தீரும். நண்பர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். அவர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவு பழக்கங்களை மாற்றி ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். தூக்கக்குறைவு ஏற்படலாம். ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுங்கள். மன அமைதி கிடைக்கும். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். நிதிநிலை மேம்படும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள்.